நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து பார்க்கக்கூடிய எல்லா விஷயமே கண் வழியாகவும் காது வழியாகவும் வந்து மனசுக்குள்ளே வந்து சேமிச்சிட்டே இருக்கும் சேவ் சேவாயிட்டே இருக்கும் அது வந்து பாதித்த விஷயமா இருக்கலாம் அல்லது அடுத்தவங்க சொன்ன விஷயமா இருக்கலாம் அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா முறையற்ற பேச்சுக்கள் அதாவது வந்து தே தேவையற்ற தகவல்கள் இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கணும் இப்போ நம்ம தவிர்க்காமல் இருக்கிறப்ப என்ன எல்லாமே வந்து எல்லா பேச்சையும் உள்ளுக்குள்ளே வைக்கிறப்ப வந்து இரவு நேரத்தில் வந்து இது எப்படின்னா ரெண்டு வகையில் உருவாகும் ஒன்று கனவாக வந்துச்சுன்னா அந்த கனவில் வந்து கெட்ட கனவுகள் வந்துக்கிட்டே இருக்கும் யாராக பிடிச்சி தளர்ற மாதிரி யாராக பிடிச்சி துரத்துற மாதிரி யாராக அடிக்கிற மாதிரி பாங்கு வர்ற மாதிரி தேல் வர்ற மாதிரி இப்படி கனவு வரும் இல்லைன்னா நினைவாக வரும் கனவு இல்லைன்னா நினைவு நினைவில் என்னென்னா நம்ம நைட்டில் படுத்துருக்கோம் நிறைய நம்ம நினைவு வந்துக்கிட்டே இருக்கும் காலையில் எழுந்திரிச்சா ஒன்றுமே தெரியாது அப்படி வந்திருக்கிற சமயத்தில் நம்ம காலையில் எந்திரிச்சு பார்க்கல உடம்பு டயர்டாக இருக்குது கண் எரியும் அப்போ கண் எரியுது அப்படின்னாவே வந்து நம்மளுடைய மூளைக்குள்ளே வந்து இந்த சிந்தனை வந்து அதிகமாக ஓடிட்டுருக்குது அப்போ மூளையுடைய வேலை என்னென்னா மனசு என்ன செய் கொடுக்குதோ அதை செய்கிறது தான் வேலை மூளை வந்து தானாக செய்யாது ஏன்னா எல்லாத்துக்கும் மூளை இருக்குது யார் எல்லாம் சாதாரண ஆளாக இருக்காங்க அப்துல்கலாம் மூளை இருந்தது ஆனால் அவர் ராக்கெட் விட்டார் ஆனால் சாதாரண ஒரு ஆள் வந்து மூளை இருக்குது அவர் என்ன செய்கிறாரு வெளியில் உட்காந்துருக்கார் அப்போ மூளைங்கிறது உடல் உறுப்பு இப்போ எல்லாத்துக்கும் கை இருக்குது எல்லாத்துக்கும் ஆர்டிஸ்டாக மாற முடியுமா முடியுமா எல்லாத்துக்கும் வாய் இருக்குது பேச்சாளராக மாற முடியுமா எல்லாத்துக்கும் கண் இருக்குது ஆனால் ஒரு கேமராமேனை மாற முடியுமா எல்லாத்துக்கும் சாப்பாடு தெரியுது சமையல் கலை மாற முடியுமா அதே மாதிரி தான் மூளைங்கிறது ஒரு உடல் உறுப்பு அறிவுங்கிறது தான் மனசு அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா மனசுங்கூட அறிவினுடைய தொகுப்புன்னு சொல்கிறோம் அப்போ ஒவ்வொரு நாளும் நடக்கூடிய நிகழ்ச்சிகள் ஆஃபீஸில் இருக்கலாம் வீட்டில் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம் அப்புறம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கலாம் இந்த பிரச்சனைகள் வந்து நமக்குள்ளே அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப வந்து அந்த ஓட்ட நினைவுகள் கனவாகவும் நினைவு சுழற்சியாக வெளியே வரையில்தான் நமக்கு தூக்கம் வராது ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அது இப்போ உங்களுக்கு ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு யாராவது ஒரு கன்சல்டன்ட் பார்த்தோமா சரி உடம்பு சரியும் டாக்டர் டாக்டரை பார்க்குறமில்ல அப்போ பணத்துக்கு சரியில்லைன்னா ஏன் நம்ம டாக்டரை பார்க்க தெரியல அப்படிங்கிறது வந்து ஏழைகளுக்கு தெரியாது ஏழைகள்னால் யார் அப்படின்னா தானுக்கு தெரிஞ்சதை மட்டுமே வச்சு வாழக்கூடியவன் அதுக்கடுத்து யாரோ ஒருத்தர் நமக்கு செய்வாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறது அது கடவுளாக இருக்கலாம் அல்லது கடனாக இருக்கலாம் கடவுளில் எனக்கு கொடுப்பான்னு சொல்லிவிட்டு வேலை செய்யாமல் இருக்கிறது கடன் வாங்கி செலுத்த செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வேலை செய்யாமல் இருக்கிறது அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஏழை மனநிலைன்னு சொன்னோம் ஏழைங்கிறது வந்து மனநிலை பணநிலை இல்லை அப்போ ஏழை வந்து தன்னுடைய கஷ்டத்தை புலம்பிக்கிட்டு உட்காந்துக்குவாங்களே தவிர அதுக்கு சார்ந்த கன்சல்டன்ட் சொல்லக்கூடிய ஆலோசகரை பார்த்து தன்னை உயர்த்திக்க தெரியாது அப்போ இவங்க தான் ஏழைகள் ஆனால் பணக்காரர்கள் சொல்லக்கூடிய ரிச் மேன் வந்து எப்போவுமே புது புது விஷயங்களை வந்து சம்மந்தப்பட்ட கன்சல்டன்ட்டை கன்சல்டேஷன் எடுத்து டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க புவர் அப்படிங்கிற வார்த்தை இருக்குதுல்ல பிஓஓர் அப்படின்னு என்னென்னா அவங்க வந்து பாசிங் ஓவர் ஆப்பர்ச்சுனிட்டி ரிப்பீட்டேட்லின்னு அர்த்தம் அதாவது வந்து வாய்ப்புகளை வந்து தொடர்ந்து கடந்து போகக்கூடியவங்க ஆனால் அதில் முன்னேற மாட்டாங்க அவங்க தான் புவர்ன்னு சொல்லக்கூடிய ஏழைகள் ரிச்மேனுங்கிறது அவங்களுடைய கேரக்டர்னா ரிப்பீட்டேட்டட் ஒரு செய கமிட்மெண்ட் கம்யூனிகேஷன் ரெண்டாவது அதை வந்து கரெக்டாக ஹெல்த்தியாக பண்ணக்கூடியவங்க தான் ரிச்மேன் அப்போ ஏழைகள் வந்து கஷ்டத்தை புலம்புறக்கு மனுஷனை பிடிச்சிக்குவாங்க இல்லைன்னா கஷ்டத்தை புலம்புறக்கு கடவுளை பிடிச்சிக்குவாங்க ஆனால் கஷ்டத்தை வந்து நிவர்த்தி ஒன்றைக்கு உண்டான எந்த விதமான அந்த துறை சார்ந்த நிபுணர்களை எடுத்துக்க மாட்டாங்க அதனால தான் நாங்கள் வந்து எக்கனாமிக்குன்னு ஒரு தனியாக கேட்டகரியாக வச்சுருக்கோம் பொருளாதாரத்தில் முன்னேறது தனி கன்சல்டேஷன் சொல்கிறோம் அப்போ ஒருத்தருக்கு வந்து கெட்ட கனவு வர்றதுக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனை நட்பு சார்ந்த பிரச்சனை ஃபேமிலி ஃபினான்ஸ் ஃபினான்ஸில் இது சார்ந்த பிரச்சனைகள் தான் தூக்கமின்மைக்கு வரும் அப்போ இதெல்லாம் விட்டு போட்டு நான் மருந்து சாப்பிட்டா தூக்கம் வரும்னா எப்படி வரும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணால் தானே முடியும் அதனால தான் உலகத்துலேயே ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு லைஃப்கு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது எங்களுடைய நிறுவனம் தான் வாழ்க்கைக்கு வாழ்க்கைங்கிறது நாலு கல்வி பொருளாதாரம் அப்புறம் ஸ்டேட்டஸ் சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு தனி அந்த அதுக்கடுத்து சைக்கலாஜிக்கல் ஹெல்த்னா இப்போ உடம்பு ஹெல்த்தாக இருந்தால் ஒரு வேலையை செய்ய முடியும் மனசு ஹெல்த்தாக இருந்தால் ஒரு விஷயத்தை அறிவு ரீதியாக செய்ய முடியும் அப்போ எதனால் தூக்கம் காரணம் என்ன இந்த நாலு ஃபேக்டர் ஃபினான்ஸ் சரியா ஃபேக்ட்ரி ஃப்ரெண்ட்ஷிப் நாலு வகையில் தான் நம்ம பார்த்துருக்கோம் அப்போ இதை வந்து ஒரே நாளில் சொல்லிட்டால் நீங்கள் மாற முடியாது நாங்கள் ஒரு ஒரு செயலை செய்ய வச்சு தான் மாற்றுவோம் இப்போ ஃபினான்சியல் ப்ராப்ளம் அதாவது குடும்ப வருமான நிலை பிரச்சனை இந்த வருமான நிலை பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு புலம்பிகிட்டுதே இருக்குமே தவிர உண்டான வழியை தேர்றதுக்கு அந்தந்த கன்சல்டன்ட் தான் போகணும் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பைக் வச்சுருக்கீங்க ரிப்பேர் ஆகிடுச்சு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரிப்பேர் சரியாயிருமா அது மெக்கானிக்கிட்ட போகணும் அது மாதிரி வந்து நாங்கள் வந்து லைஃப் மெக்கானிசம் அதை வந்து மாற்றக்கூடிய நமக்கு தூக்கம் மின்மைக்கு என்னென்ன பிரச்சனை இப்போ தெரிஞ்சுதான் ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்க ஃபஸ்ட்டு குழந்த செகண்ட் வந்து இந்த ஃபேமிலி ஃபேமிலியில் வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இது இருக்குது அப்போ ரெண்டுக்கு வந்து சரியான கைடன்ஸ் எடுத்துட்டு அந்த கைடன்ஸை செய்யணும் நாங்கள் அதாவது வந்து மருத்துவர் மனோருத்துவம் இது ரெண்டு கிட்டத்த வித்தியாசம்னா மருத்துவங்கிறது வந்து மருந்து உடம்புக்குள்ளே போட்டுட்டார்னா அது எதுவுமே செய்யவில்லை மருந்து வேலை செய்யும் ஆனால் எங்களுடைய மனதுவம் என்னென்னா நாங்கள் ஒரு செயலை வந்து சொல்லி அதை நீங்கள் செஞ்சு அதில் வரக்கூடிய எதிர்வினை அல்லது நேர்வினை வந்து எங்கிட்ட மறுபடியும் கன்சல்டேஷன் எடுத்து மறுபடியும் அதை செயல் திருத்தம் பண்ணக்கூடிய பேர் தான் இன்டெலிஜென்சி மென்டாரின்னு சொல்கிறோம் அவள் மருந்து சாப்பிட்டா நீங்கள் எந்த வேலையும் செய்யவில்லை மருந்து அந்த வேலை செய்யும் ஆனால் வாழ்க்கை பொறுத்தல வந்து நாங்கள் சொல்லக்கூடியது நீங்கள் செயல்படுத்தி அந்த செயலில் வரக்கூடிய பிரச்சனை அல்லது சக்ஸஸ் இது ரெண்டையும் டிஸ்கஸ் பண்ணி பிரச்சனையை குறைக்கணும் சக்ஸஸை அதிகப்படுத்தணும் இதுதான் விஷயம் குடும்ப பிரச்சனையை வந்து நம்ம சால்வ் பண்ணால் மட்டும்தான் தூக்கம் வரும் ஃபேமிலி ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து என்ன ஃபேமிலியில் என்னென்ன ப்ராப்ளம் வரும் ஒன்று வந்து குடும்ப நபர்களால் பிரச்சனை வரும் சொந்த பந்தங்களால் பிரச்சனை வரும் அப்போ சமூக கலாச்சாரம் இப்போ தான் கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னா நீங்கள் கல்யாணத்துக்கு நல்ல ட்ரெஸ் போட்டால் தான் போக முடியும்னு நினச்சிட்ருக்கோம் மாதிரி அங்கே போய் வந்து மொய் வைக்கணும் கிஃப்ட் கொடுக்கணும்னு வச்சுருக்கோம் இதெல்லாமே நமக்கு தேவையே இல்லை ஏன்னா கடன் வாங்கி மரியாதை எதுக்கு வாங்கணும் ஒரு வீட்டுக்கு போகிறோம் ஒரு பத்தாயிரரூபா கிஃப்ட் கொடுத்தா தான் நம்மளை வந்து மதிப்பாங்கன்னா அந்த மதிப்பு வாங்குறதுக்கு தான் நம்ம பத்தாயிரரூபா கிஃப்ட் கொடுக்குறோம் அந்த கடன் வாங்கி கொடுத்தா அது மதிப்புன்னு சொல்ல முடியுமா நீங்க வந்து கடன் வாங்கிட்டு அந்த கடன் குடுத்திட்டீங்கன்னா விடிய விடிய புலம்பிட்டு இருக்கணும் ரெண்டாவது கடன்காரன் வந்து என்ன சொல்லுவாங்க கடன் வாங்க தெரிஞ்சதுல குடுக்க தெரியான்னு கேக்குறப்ப அது அவமானம் அவமானம்தான அப்ப அந்த அவமானத்தை இங்க பட்ட ஆயிடும்னா அங்க பட்டாயிடும் ஒரு இடத்துல அவமானத்தை வேணாம்னு போனீங்கன்னு இன்னொரு அவமானம் கிடைக்கும் அந்த அவமானத்தை தவிர்த்திட்டீங்கன்னா இந்த அவமானத்தை தவிர்க்க முடியும் சரியா அதனாலதான் அவமானம் மானம் அப்படின்னா நமக்குன்னு வச்சிருக்க கூடிய ஒரு மரியாதை அந்த மரியாதை வந்து ஒருத்தர் வந்து கொடுக்க முடியல இவங்கெல்லாம் வந்து ஒரு கிஃப்ட் பண்ண முடியல மேரேஜ்க்கு வந்து எதுவுமே செய்யாமல் வெறுங்கவே வர்றாங்கிற ஒரு அவமானத்தை விட க அதுக்காக கடன் வாங்கி கொடுத்து நீங்கள் வாங்க வாங்கி திங்க தெரிஞ்சதில்ல ஏன் பணம் கொடுக்க முடியல அப்படின்னு கேட்டு வீதி முன்னாடி வீட்டு முன்னாடி அவமானப்படுறது அந்த அவமானத்தோட பெருசாக சிறுசா அப்படின்னா இது பெருசு அது சிறுசு நம்ம வளர்ச்சிக்கான பொருளாதாரத்துமே இருக்கமே தவிர வீழ்ச்சிக்கான பொருளாதார செலவு இருக்கக்கூடாது நம்மளை மாற்றணும் ஃபஸ்ட்டு வந்து சமூகம் வந்து ஒரு முன்னாடியே வந்து சமூகம் சொசைட்டி சொசைட்டி வந்து ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சுருக்கோம் அந்த ரூல்ஸுக்குள்ளே நம்மளை போக வைக்கும் நம்ம வந்து அந்த ரூல்ஸுங்கிறது கண்ணுக்கு தெரியாத ரூல்ஸுக்குள்ளே போய் நம்ம மாட்டிகிட்ருக்கோம் அது இருக்கக்கூடாது ஒரு இன்விசிபிள் கண்ணுக்கு தெரியாத ரூல்ஸ் வச்சுருக்கோம் அது கல்யாணம் சார்ந்த ரூல்ஸாக இருக்கலாம் கடமை சார்ந்த ரூல்ஸாக இருக்கலாம் கலாச்சாரம் சார்ந்த ரூல்ஸாக இருக்கலாம் அந்த ரூல்ஸுக்குள்ளே நம்மளை போக வைக்கும் போகலிங்கிற பஸ்ஸத்தில் வந்து நம்ம சமுதாயத்தை விட்டு தூக்கி வந்துருக்கோம் சொசைட்டி நம்மளை கேவலப்படுத்துமோன்னு சொல்லி நம்ம அதுக்கு பயந்து போயிட்டே இருப்போம் அந்த சமயத்தில் தான் பொருளாதார வீழ்ச்சி வேலை வாய்ப்பில் வந்து நம்ம சரியான வேலை செய்ய முடியாமல் நம்ம போயிடும் இப்போ சமுதாயத்துக்காக வாழ்கிறதுங்கிறத விட நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்துட்டு நீங்கள் பொருளாதாரத்தில் டெவலப் ஆகிட்டீங்க சமூகத்தில் அந்தஸ்தில் டெவலப் ஆகிட்டீங்க உடல் ஆரோக்கியமாக இருக்குது அதே மாதிரி பொருள் கல்வியில வந்து டெவலப் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த உங்க சம்பாஷ்டத்துல வந்து எடுத்து கொடுக்கலாம் ஆனா என்ன செய்யறாங்கன்னா கல்யாணமான கடமைங்கிற மாட்டிக்கிட்டு கடன் வாங்கி கஷ்டப்படுறாங்க வந்து எப்பவுமே நம்மளை நல்லாவும் செய்யாது கெட்டதாகவும் செய்யாது நம்ம தான் அது வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்கோம் சமூகத்தை பற்றிய பயங்கிறது வந்து என்னை பத்தி தப்பா நினைப்பாங்களோ என்னை கேவலப்படுத்திடுவாங்களோ அல்லது எனக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்கிறது சமூக பயம் இது தேவையே இல்லை சமூகம் எப்போவுமே வந்து நீ இதெல்லாம் செஞ்ச முன்னாடி உங்களுக்கு கொண்டு போய் மேடையில் உட்கார வச்சு உலகத்திலே சிறந்த பெண் உலகத்திலே சிறந்த ஆண் உலகத்திலே சிறந்த குடும்பம் அப்படின்னு சொல்லி பரிசு கொடுக்க இல்லை அதே மாதிரி நீ மோசமாக போயிட்டீங்கன்னா உனக்கு வந்து கடன் கொடுத்தோ பணம் கொடுத்தோ ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது அப்போ ரெண்டுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம ஏன் கவலைப்படணும் நீ பொருளாதாரத்தில் நாலு விஷயம் எஜுகேஷன் எக்கனாமி சோசியல் ஸ்டடிஸ் ஹெல்த் இதில் டெவலப் பண்ண முன்னாடி பணம் நிறைய முன்னாடி பணத்தை கொடுத்தீங்கன்னா சோசியில் எப்படி மாதிரி ஒரு லட்ச ரூபாய் தர்மம் கொடுத்து பாருங்க ஆட்டோமேட்டிக் உலகத்திலேயே நீ சிறந்த பெண் அப்படின்னு சிறந்த ஆண் சிறந்த குடும்பம் சிறந்த தொழில் இது சொல்லிடும் கொடுக்காம இருந்துட்டா சொல்லவே சொல்லாது ஆனா நம்ம சொல்லிருமோன்னு கவலைப்படும் இது நம்மளுடைய உளவியல் சார்ந்த பாதிப்பு கொடுத்தாலும் பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல கொடுத்துருக்காங்க ஏதோ வேற வேலை சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லுவோம் இன்னொன்னு இதை போய் இத்தனை வேலை கொடுத்து வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க மூணு அவதாரத்துக்கு குப்பையில் வைப்பாங்க இந்த மூணு தான் பண்ணுவாங்க சொசைட்டிங்கிறது நம்ம ஃபேமிலி சப்பிள்ளையே இதுதான் நடக்கும் அப்போ நம்ம வந்து இந்த சொசைட்டி புரிஞ்சுக்கிட்டு நம்மளே நம்ம உயர்த்திட்டு போகணும்னு நம்ம ஜெயிக்க முடியும் இந்த வாழ்க்கை சிக்கல் தான் உங்களை வந்து தூக்கத்தை கெடுக்கும் உங்களை எரியாமலையே அன்கான்சியஸாக டெய்லி ஒவ்வொரு நிகழ்வுகள் உள்ளே போயிட்டே இருக்கும் இதுதான் தூக்கத்தை கெடுக்கும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து பொழுதுபோக்கு தான் இருக்கக்கூடாது நம்மளை டெவலப் பண்ணுற மாதிரி அப்போ அந்த வகையில் வந்து ப்ரொஃபஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் துறை சார்ந்த நிபுணர்களுடைய பிரிச்சு பெற்றுக்கொள்ள தவிர குடும்பம் சார்ந்த நபர்கிட்ட தொடர்பு வச்சுக்கணும் தொழில் நிபுணர்கிட்ட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும் ஃபாலோ பண்ண முடியுதா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் துறை சார்ந்த நிபுணர்கிட்ட வச்சுக்கணுமே தவிர ஃபேமிலி பங்கிட்ட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும் ரிலேஷன்ஷிப் வேற ஃப்ரெண்ட்ஷிப் வேற